என்ன பாமக நாளை மறுநாள் பாட்டாளி மகள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடுகிறது கூடிய பிறகு எங்களுடைய முடிவை தேர்வு வந்ததிலிருந்து தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகின்றது நீட் தேர்வு தேவை கிடையாது இந்தியாவிற்கு தேவை கிடையாது சமூக நீதிக்கு எதிரானது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது ஏழை மக்களுக்கு எதிரானது பல எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றனர் நீட் தேர்வை இந்தியாவிலே ரத்து செய்ய வேண்டும் குறைந்தது தமிழகத்திலாவது ரத்து செய்ய வேண்டும் நிச்சயமாக மதுரையில் எய்ம்ஸ் வர வேண்டும் நிச்சயமாக வரும் இதுதான் எங்களுடைய நோக்கமே பாட்டாளி கட்சி கூட்டணி சேர்ந்தது காரணமே திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும் வந்துவிட்டால் வெற்றி பெற்று விட்டார் நிச்சயமாக இந்தியாவில் நல்லாட்சி நடக்கும் இந்தியாவை உலகத்தில் மூன்றாவது பொருளாதாரத்தில் எடுத்து செல்வார்கள் அந்த வகையில் அதே போன்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது போன்று சமூக நீதி பிரச்சனை எல்லாம் இருக்கிறது தமிழ்நாட்டை சார்ந்தது மட்டுமல்ல இந்தியாவை சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருக்கிறது இதை நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்தி அதை அதற்கு தீர்வு கொண்டு வருவோம் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இதில் எதிர்த்து தெரிவிப்பதற்கு என்ன இருக்கிறது புரியவில்லை நிச்சயமாக காவிரி பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டியது அதற்கு நாங்கள் எல்லாம் வலியுறுத்தி அந்த பிரச்சனையை தீர்க்கும் வகையில் நாங்கள் முயற்சி செய்வோம் காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழே முக்கால் கோடி மக்களுக்கு அதில் நான்கு கோடி மக்களுக்கு காவிரி பயன்படுகிறது இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் விவசாயிகள் உள்ளிட்ட சென்னை மக்கள் போன்ற இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் காவிரி பயன்பெறுகிறது இதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது தொடர்ச்சியாக இரு மாநிலங்களும் சுமூகமான உறவை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டறிய வேண்டும் இப்பொழுது அங்கே ஆண்டு கொண்டிருப்பது காங்கிரஸ் ஆட்சி இங்கே திமுக கூட்டணி ஆட்சி இதெல்லாம் அந்த அரசியலுக்குள்ள நான் இப்போ போறது நான் விரும்பல நான் இதுக்கு அதாவது இன்னும் கொஞ்சம் நாளில் நான் முறையான முறை நான் வந்து ஒரு பிரஸ் மீட் நான் சந்திச்சு உங்களெல்லாம் கேள்விகளுக்குலாம் நான் பதில் சொல்ல இது திருமணத்துக்கு நான் வந்திருக்கிறேன் நான் அதனால நாளை காலையிலேயே நாங்க திருப்பத்தூர்ல சந்திக்கிறோம் அப்படி செயலில் ஒண்ணு நான் பார்க்கல தமிழக முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பெற்று நான் அவரை முதலில் சந்தித்த சந்திப்பிலே இது கிட்டத்தட்ட ஒரு தோராயமா ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும் அப்பொழுது முதல் சந்திப்பிலே நான் சொன்னேன் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பிரச்சனை போதைப் பொருட்கள் கஞ்சா பின் காக்கேன் எல்எஸ்டி போன்ற பிரச்சனை முதன்மை பிரச்சனையா இருக்கிறது இதற்கு நீங்கள் மாத மாதம் மாவட்ட ஆட்சியாளர்களும் காவல்துறை கண்காணிப்பாளரும் அழைத்து சென்று அழைத்து மாத மாதம் நீங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி வலியுறுத்தி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று மூன்று ஆண்டுகள் முன்பு சொன்னேன் எந்த நடவடிக்கையும் கிடையாது பேருக்கு கஞ்சா ஒன் பாயிண்ட் ஜீரோ டூ பாயிண்ட் ஜீரோ த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்ன ஒரு ஒரு மூவாயிரம் ஆயிரம் பேர் வந்து கைது பண்ணுவாங்க அவன் பதினஞ்சு நாள் வெளியில வந்துருவா ஆனால் அதில் எங்க இருந்து வருது யார் கொடுக்குறா யார் சப்ளை பண்றா அவங்களை இது வரைக்கும் புடிச்சது கிடையாது தெருவுல இருக்கிறவங்க தான் புடிச்சிருக்கிறாங்க அதாவது இப்போ மது மிகப்பெரிய பிரச்சனை அதைவிட விட பன்மடங்கு மிக பிரச்சனை இப்போ போதை பொருட்கள் விநியோகம் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்குது பயன்பாட்டு நடந்துட்டு இருக்கு குறிப்பாக இளைஞர்கள் இளைஞரை சொன்னார் நான் கல்லூரி மாணவர்கள் மட்டும் கிடையாது பள்ளிக்கூடம் மாணவர்கள் மாணவர்கள் ரொம்ப மோசமான சூழல் இருக்கிறது இது முதலமைச்சர் வந்து அது கவனம் செலுத்தணும் கவனம் செலுத்துற மாதிரி எனக்கு தெரியல